Hello friends, Chinna Marumagal serial next episode என்ன ரிவ்யூ பார்க்கலாமாங்க. இங்கே தமிழ்ச்செல்வி சேதுன்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் கோர்ட்டுக்கு போகிறதுக்காக ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே செல்லப்பாண்டியும் இங்கே வசந்தியுமே வந்திருக்காங்க. இங்கே தமிழ்ச்செல்வியை மீட் பண்ணுறதுக்காக உள்ளேயுமே வந்து இங்கே ராஜாங்கத்துக்கிட்ட பேசிட்டு தமிழ்ச்செல்வியை மீட் பண்ணி இங்கே வசந்தியுமே பேசுறதுக்காக ராஜாங்கத்துக்கிட்ட பர்மிஷனுமே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ராஜாங்கமும் உடனே நீங்கள் எதுக்கு இங்கே தமிழ்ச்செல்வி கிட்ட பேசுறதுக்காக எனக்கு எங்கிட்ட நீங்கள் பர்மிஷன் கேட்க வேண்டியது இருக்குது, நீங்கள் தாராளமாக போய் பேசலாம் அப்படின்னு மாதிரியுமே இங்கே ராஜாங்கம் சொல்லியிருப்பார். உடனே வசந்தியுமே தமிழ்ச்செல்வி கிட்ட போயிட்டு, தமிழ் நீ பண்ணுறது கரெக்டாக இருந்தாலுமே ஆனால் நீ ரொம்ப ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்க, இங்கே மாப்பிள்ளையே அவர் மனசு மாறி உன் கூட சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருக்காரு. நீ அவர் கூட சேர்ந்து வாழாமல் நீ அவர் பண்ண தப்பவே நினச்சிக்கிட்டு இருக்கியே தமிழ், நீ பண்ணுறது எனக்கு கொஞ்சம் கூட புரியல. நீ அதை கூட விட்டு தள்ளு, ஆனால் நீ கோர்ட்டில் போய் நீ வேறு மாதிரி மாற்றி மட்டும் சொல்லிடாத. அதனால தான் நானும் உங்கள் அப்பாவும் உனக்கு இந்த ஒரு விஷயத்த சொல்லிட்டு போகலாம் அப்படின்றதுனால தான் நான் வந்தேன். நீ கோர்ட்டுக்கு போயிட்டு உங்கள் சேதுக்கு சாதகமாக பேசவில்லை, அதுக்கு மட்டும் நீ சாதகமாக பேசுறது தமிழ். ஏன்னா சேது உன் மேலே ரொம்பவே பாசம் வச்சுக்கிட்டு இருக்கான். ஏன்னா உன் கூட சேர்ந்து வாழணும் அப்படின்றதுனால என்னென்ன முயற்சியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான். தனம் என்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டா. அங்கே நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்தா இந்த வீட்லேயும் சரி நானும் சரி ரொம்பவே சந்தோஷப்படுவேன். நீ கோவத்தெல்லாம் தள்ளி வை. ஏன்னா உங்கள் அப்பாவே என்ன எவ்வளவோ கஷ்டப்படுத்திருக்கலாம். நான் படிக்காமல் கூட இருந்திருக்கலாம், நீ படிச்சே கூட இருந்திருக்கலாம். படிச்சுட்டு நீ இது மாதிரி இருந்தனா உன்னோட வாழ்க்கை தான் நாசமாக போகும். நான் இப்போ படிக்காமல் கூட இப்போ நான் சந்தோஷமாக தான் இருக்கேன். உங்கள் அப்பாவுமே திருந்தி இப்போ வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. நீயும் அதே மாதிரி நீ சேதுவை மன்னிச்சு உன் வாழ்க்கையில் ஏற்றுக்கிட்டுனா நீ சந்தோஷமாக இருப்ப அப்படின்ற விஷயத்த இங்கே வசந்தியுமே சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே தமிழ்ச்செல்வியும், அம்மா நீங்கள் எதுக்குமா இது மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கங்க, அவங்க அவ்வளோ பெரிய தப்பை செஞ்சுட்டு ஒரு மன்னிப்பு கேட்டுட்டா அதெல்லாமே மறைஞ்சு போயிடுமாம்மா, அவங்க சொன்ன வார்த்தை எனக்கு இப்போவுமே வலிச்சுக்கிட்டு தான் இருக்குது அப்படின்ற மாதிரியுமே எங்கள் தமிழ்ச்செல்வி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் வசந்தியுமே எங்கள் தமிழ்ச்செல்வி கிட்ட, தமிழ் நான் உங்ககிட்ட சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன், நான் சொன்னதை மட்டும் நீ நினச்சி பாரு அப்படின்ற மாதிரியுமே கிளம்பிடுறாங்க. இங்கே கோர்ட்டுக்கு டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ்ச்செல்வி சேதுன்னு சொல்லிட்டு கோர்ட்டுக்குமே கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் சேதுவுமே இங்கே போகிற போது யோசிச்சுக்கிட்டே போகிறாரு. இங்கே தமிழ்ச்செல்வி என்ன சொல்லுவாளோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமாக தான் போயிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் இங்கே சாவித்ரி தாமரன்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் தமிழ்ச்செல்வியை கஷ்டப்படுத்தணும், தமிழ்ச்செல்வியை அவமானப்படுத்தணும் அப்படின்றதுக்காகவே அங்கே தாமரை வயிற்றுல துணியை வச்சுக்கிட்டு அங்கே தமிழ்ச்செல்வியை அசிங்கப்படுத்துனத பார்த்த தனமும் இங்கே சேதுக்கிட்ட சொல்லி சேதுவும் பயங்கர கோபமாகவும் இங்கே சாவித்திரியும் தாமரையும் வெளுத்து வாங்கியிருப்பார். அதுவும் இல்லாமல் மறுபடியும் நீங்கள் இதே மாதிரி தப்பை நீங்கள் பண்ணீங்கன்னா மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ளேயே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேதுவுமே ஒளிவு மறைவாகவும் சொல்லியிருப்பார். அதுவும் இல்லாமல் இங்கே அப்பத்தாவும் சாபுத்திரியும் இங்கே தாமரையும் ரெண்டு பேரும் பண்ண விஷயத்த நினச்சி ரொம்பவே கோவப்பட்டு தான் இருக்காங்க. அதுவும் இல்லாமல் என்னதான் இருந்தாலுமே அவங்க பொண்ணாச்சே, ஏன்னா அப்பத்தாவுமே பொண்ணையும் யோசிக்கணும், வந்த மருமகளையுமே யோசிக்கணும். ஏன்னா பொண்ணு இவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கண்டிக்காமல் பொண்ணோட வாழ்க்கையை நினைக்கிறாங்க. ஏன்னா சாவித்திரியோட கூட சேர்ந்துக்கிட்டு இங்கே ஈஸ்வரியுமே இதே மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்கா. அதுவும் இல்லாமல் சாவித்திரி அப்போலேருந்து ஒத்தையிலே இருக்கா. நாங்கள் அவளுக்கு பண்ணி வச்ச கல்யாணம் அதே மாதிரி. ஏன்னா அவனுமே தவறி போயிட்டான். ஆனால் அப்போது வந்து எங்கள் சாவித்திரி தனியாக இருக்கா. அந்த கஷ்டத்தை இது வரைக்குமே எங்ககிட்ட காமிச்சது கூட கிடையாது. அதனால தான் இது வரைக்குமே அவளை இந்த வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா மாதிரியுமே எங்கள் அப்பத்தா நினச்சி சைலண்ட் ஆகிடுறாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அப்பத்தா கோர்ட்டுக்கு போனவங்க என்னதான் இங்கே தமிழ்ச்செல்வி கோர்ட்டில் சொல்ல போகிறா அப்படின்ற ஒரு பதட்டம் இங்கே அப்பத்தாக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அதுவும் இல்லாமல் இங்கே தாமரையும் சாவித்திரி கிட்ட, அம்மா அங்கே சேது என்கிட்ட பேசுனது எனக்கு ரொம்பவே கோவமாக இருக்குமா, இப்போ வந்த அந்த தமிழ்ச்செல்விக்காக என்னை அசிங்கப்படுத்திட்டாமா, இதுக்கு மேலே அவங்கள நான் சும்மாவே விட மாட்டேம்மா, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமே இருக்கக்கூடாது, அதுக்கு நம்ம என்ன பண்ணணுமோ அதை நம்ம கண்டிப்பாக பண்ணி ஆகணுமா அப்படின்ற மாதிரியுமே இங்கே தாமரையுமே சாவித்திரி கிட்ட சொல்ல, உடனே இங்கே தனமும் மலர்கிட்ட, அக்கா இங்கே தமிழ்ச்செல்வி இந்த கோர்ட்டில் போய் என்ன சொல்லுவாளோ தெரியாது, எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குக்கா அப்படின்ற மாதிரியுமே இங்கே தனமும் சொல்கிறாங்க. இதை கேட்ட மலருமே, இங்கே பாரு தனம், அங்கே தமிழ்ச்செல்வி கோர்ட்டுக்கு போய் இங்கே சேது மாமா சைடு தான் பேசுவா. ஏன்னா சேது மாமா மேலே ரொம்பவே பாசம் வச்சுக்கிட்டு இருக்கா தமிழ். ஏன்னா தமிழோட மனசு எனக்கு நல்லாவே புரியும். ஏன்னா தமிழ்ச்செல்வி யாருக்குமே துரோகம் பண்ண மாட்டா. இங்கே சேது மாமாவில் ரொம்பவே கோவமாக தான் இருக்கா. ஆனால் அந்த அளவுக்கு சேது மாமாவை டிவோர்ஸ் வாங்குற அளவுக்கு தமிழ்ச்செல்வி ரொம்பவே கெட்டவ கிடையாது. இங்கே கோர்ட்டுக்கு போயிட்டு நல்ல விதமாக சேது மாமா சைடு தான் அங்கே தமிழ்ச்செல்வி வாக்குமூலம் கொடுப்பா அப்படிங்கிற மாதிரியுமே இங்கே தாமரை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே இங்கே சேதுவும் தமிழ்ச்செல்வியுமே கோர்ட்டுக்கு போயிடுறாங்க. இங்கே இவங்க ரெண்டு பேருமே கோர்ட்டில் கூப்பிட உடனே இவங்க ரெண்டு பேருமே போய் நின்று அங்கே ஜட்ஜி முன்னாடியுமே நின்றுடுறாங்க. உடனே இங்கே சேதுவும், ஐயா நான் இங்கே தமிழ்ச்செல்வி கூட சேர்ந்து சந்தோஷமாக வாழணும், ஏன்னா தமிழ் என் மேலே ரொம்பவே கோவமாக இருக்கா, அதுவும் இல்லாமல் அவளுக்கு நான் நிறைய தப்பு பண்ணியிருக்கேன், அவள் மறக்க முடியாத அளவுக்கு நான் நிறைய அசிங்கமாகவும் பேசியிருக்கேன், அதை அவள் மனசில் வச்சுக்கிட்டு இது மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்கா. இப்போ நாங்கள் ரெண்டு பேருமும் சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் முடிவு எடுத்திருக்கோம், எங்களை ரெண்டு பேரையும் நீங்கள் சேர்த்து வச்சிருங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு கும்பிடுறாங்க. இதை கேட்ட தமிழ்ச்செல்வியுமே ரொம்பவே வருத்தமாகவும், நம்மளுக்காக இங்கே சேது இவ்வளோ பேசுகிறாரு, நம்ம ஒரு வார்த்தை கூட இங்கே பேசவே கூடாது, ஏன்னா நானும் அவரும் சேர்ந்து வாழணும் அப்படின்ற மாதிரி நாங்கள் சாதகமாக பேச போகிறேன் அப்படின்ற மாதிரியுமே நின்றுக்கிட்டு இருக்காங்க தமிழ்ச்செல்வியும். உடனே இங்கே ஜட்ஜுமே இங்கே தமிழ் அங்கே சேது சார்பாக அவங்களோட கருத்தையுமே சொல்லிட்டாரு. உங்களோட கருத்து இதில் என்னவா இருக்குது அப்படின்ற மாதிரியுமே இங்கே ஜட்ஜுமே கேட்குறாங்க. இதை கேட்ட தமிழ்ச்செல்வியுமே, ஐயா அவர் கூட சேர்ந்து வாழ எனக்கு விருப்பம் உண்டு ஐயா, ஆனால் அவர் சொன்ன வார்த்தை எனக்கு இப்போ கூட மனசில் கஷ்டமாக தான் இருக்குது, இப்போவும் அவர் கூட சேர்ந்து வாழ முடியும் என்னால், ஆனால் மறுபடியும் அதே மாதிரி அவர் பண்ணக்கூடாது, அதே மாதிரி அவர் கூட சேர்ந்து நான் வாழ்ந்துடுவேன். அதுவும் அவர் என்ன அசிங்கமாக பேசியிருக்கலாம். அந்த வார்த்தையால் இப்போ கூட எனக்கு மனசு வலிச்சுக்கிட்டு இருக்கலாம். இப்போ கூட அவங்க வீட்டில் இருக்கவங்க என்ன கஷ்டப்படுத்திக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனால் அவங்க கஷ்டப்படுத்துறதெல்லாம் நான் நினச்சிக்கிட்டு இப்போது கூட நான் வருத்தப்பட்டுக்கிட்டு இல்லை. ஆனால் அவங்கள எனக்கு ரொம்பவே பிடிக்கும் ஐயா. அவங்கள பிடிச்சி தான் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஆனால் அங்கே வீட்டில் இருக்கவங்களும் சரி, இங்கே இவரும் சரி, எதுவுமே தெரியாமல் குடிபோதையில் என்கிட்ட அது மாதிரி ஒரு வார்த்தையுமே யூஸ் பண்ணிட்டாரு. இப்போ கூட அவரை நான் மன்னிக்கிறதுக்கு எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கு ஐயா. ஏன்னா அவர் அப்படி ஒரு வார்த்தையை என்னை பார்த்து கேட்டுட்டாரு. இப்போ நான் மன்னிச்சு அவரை ஏற்றுக்கிறேன் ஐயா. இந்த கேஸை நானுமே வாபஸ் வாங்கிடுறேன். அவரு கூட சேர்ந்து வாழ்கிறதுக்கு எனக்கு மனப்பூர்வம் சம்மதம் ஐயா அப்படிங்கிற மாதிரியுமே இங்கே தமிழ்ச்செல்வி சொல்லிட்டுறாங்க. தமிழ்ச்செல்வி சொன்னதை கேட்டதும் இங்கே சேதுக்கு பயங்கர சந்தோஷம். உடனே இங்கே ஜட்ஜியுமே இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேஸை வந்து தள்ளுபடியுமே பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே தமிழ்ச்செல்வியை வீட்டுக்குமே கொண்டு வந்துக்கிட்டு இருக்காரு சேதுவும். சேதுக்கு பயங்கர சந்தோஷம். ஏன்னா தமிழ்ச்செல்வி மாற்றி இது பேசிடுவாடோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேதுக்கு பயம் இருந்துச்சு. ஆனால் தமிழ்ச்செல்வி அங்கே கோர்ட்டில் பேசுறதை பார்த்து இங்கே சேதுக்கு தமிழ்ச்செல்வி மேலே இன்னும் அதிக பாசம் தான் உருவாச்சு. ஏன்னா அதுக்கு முன்னே எங்கள் தமிழ்ச்செல்வி மனசில் இடம் பிடிக்கணும், தமிழ்ச்செல்வியை என்ன மன்னிக்க வைக்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் தாட்டோட தமிழ்ச்செல்விக்கு என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருந்தார். ஆனால் தமிழ்ச்செல்வி மனசில் அப்போது இருந்தே அங்கே சேது மேலே கொஞ்சம் பாசம் இருந்துக்கிட்டு தான் இருந்துச்சு. ஏன்னா சேதுவை அங்கே தமிழ்ச்செல்விக்கு பயங்கரமாக பிடிக்கும். ஆனால் சேது குடிபோதையில் அங்கே தமிழ்ச்செல்வியை கஷ்டப்படுத்துனதும் இல்லாமல் அவங்க தமிழ்ச்செல்வி மேலே பயங்கர கோபமாக தான் இருந்தார். அங்கே வீட்லேயுமே எல்லாருக்கிட்டையுமே சொல்லி தமிழ்ச்செல்வியை அசிங்கப்படுத்திக்கிட்டு இருந்தார். அந்த ஒரு கோவத்தில் தான் அங்கே தமிழ்ச்செல்வியுமே இந்த கேஸை வாபஸ் வாங்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியுமே சொல்லியிருப்பாங்க. ஆனால் கோர்ட்டில் போயிட்டு இது மாதிரி மாற்றி பேசினது இங்கே சேதுக்கு பயங்கர சந்தோஷம். உடனே இங்கே தமிழ்ச்செல்வி சேதுன்னு சொல்லிட்டு இவங்க வீட்டுக்கு போனதும் இங்கே சேதுக்கு அடக்க முடியல சந்தோஷத்தை. உடனே அப்பத்தா ஆர்த்தியெல்லாம் எடுத்துகிட்டு வாங்க அப்பத்தா, இப்போ தமிழ்ச்செல்வியை அந்த வீட்டுக்குள்ளே கொண்டு போகணும், இந்த வீட்டோட மருமகளை நல்லபடியாக நீங்கள் இந்த வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு போகணும். ஏன்னா இதுக்கு மேலே நானும் தமிழும் ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாக வாழணும் அப்படின்ற மாதிரியுமே இங்கே சேதுவுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட அப்பத்தாக்கு பயங்கர சந்தோஷம். ஏன்னா இப்படி மாறிட்டானா சேது அப்படின்ற மாதிரி தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்பத்தா, மோகனா, ராஜாங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்பவே சந்தோஷமாகவும் இங்கே தமிழை ஆர்த்தி எடுத்து உலையுமே கொண்டுட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே ஈஸ்வரி, சித்ரா, சாபுத்ரி, தாமரன்னு சொல்லிட்டு இவங்களுக்கெல்லாம் பயங்கர கோவம். ஏன்னா இவங்களுக்கு உங்கள் தமிழ்ச்செல்வி நல்லா இருந்தாவே பிடிக்காது. ஏன்னா தமிழ்ச்செல்வி இப்போ ஒரு நல்ல ஒரு பதிலடியுமே கொடுத்துருப்பாங்க சாபுத்ரிக்கும் தாமரைக்கும். ஏன்னா சாபுத்ரியும் தாமரையும் தமிழ்ச்செல்வியை கஷ்டப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை பண்ணியிருப்பாங்க. அந்த விஷயமா இங்கே சேதுவுமே பயங்கர கோவமாகவும் திட்டியிருப்பார். இந்த வீட்டை விட்டு வெளியே அமுச்சிடுவேன், இனிமேல் இது மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணக்கூடாது அப்படின்னு மாதிரியுமே திட்டிட்டு இருப்பார்.
அந்த விஷயத்தை நினச்சி இதுக்கு மேலே நீங்கள் ரெண்டு பேரும் எப்படி சேர்ந்து வாழ்றீங்க அப்படின்ற மாதிரியுமே எங்கள் சாபுத்திரி தாமரையுமே யோசிச்சுக்கிட்டு இருக்க, இங்கே சேதுவுமே ரொம்பவே சந்தோஷமாக தமிழை நீ உள்ளவா தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி உள்ளேயுமே கூட்டிகிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே அப்பத்தாவுமே தமிழை பார்த்து, தமிழ் நீ கோர்ட்டில் போயிட்டு இந்த கேஸை வாபஸ் வாங்குறேன்னு சொல்லிட்டு நீ சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிற போதே எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் நீ தான் சொன்னியா அப்படின்ற மாதிரி எனக்கு ரொம்பவே அதிர்ச்சியாகவும் இருக்குது அப்படின்ற மாதிரியுமே எங்கள் அப்பத்தா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தமிழ் இதுக்கு மேலேயுமே அங்கே சேது சொன்ன வார்த்தையெல்லாம் நீ நினச்சிக்கிட்டு இருக்காத. சேது ஏதோ தெரியாமல் அது மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லிட்டான். இப்போ அவன் உன் மேலே எவ்வளோ பாசம் வச்சுக்கிட்டு இருக்க தெரியுமா? அவன் ஏதோ தெரியாமல் பண்ண தப்புக்கு உனக்கு நிறைய மன்னிப்புமே சொல்லிட்டான் அப்படின்ற மாதிரியுமே எங்கள் அப்பத்தா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே ராஜாங்கமும் தமிழ் இதுக்கு மேலே இந்த வீட்டில் உனக்கு எல்லா உரிமையும் உண்டு, உனக்கு என்னென்ன வேணுமோ அதை எல்லாமே பண்ணிக்கலாம். அதே மாதிரி உன்னை யார் இந்த வீட்டில் கஷ்டப்படுத்தினாலுமே நீ என்கிட்ட வந்து சொல்லு, அவங்கள நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியுமே எங்கள் ராஜாங்கம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன இருக்குன்னு பார்க்கலாமாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.